எந்தெந்த மந்திரங்கள் என்னென்ன தேவைக்காக பயன்படும், என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தேவைகளுக்கான மந்திரம் எது அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அதற்கான முழு பலனை நான் எப்படி வாங்குறது, மந்திரம் என்னென்ன தேவைக்கெல்லாம் மந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ரகசியம். அப்படி என்னதாங்க மந்திரத்துக்கு பின்னால இருக்குது, அதை பத்தி தான் இன்னைக்கு நாம நல்ல தெளிவாகவும் விரிவாகவும் பேச போறோம். குருவே சரணம். நிறைய மந்திரம் யூடியூப்லையும் சரி புஸ்தகங்கள்லையும் சரி நிறைய பார்க்குறோம். எனக்கோ வாழ்க்கையில நிறைய தேவைகள் இருக்கு, நிறைய காரியங்கள் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. எந்த மந்திரம் சொன்னா எனக்கு வெற்றி கிடைக்குங்கிறது தெரியவும் மாட்டேங்குது. எந்த மந்திரம் சொல்லணுங்கிற அளவுக்கு எனக்கு நாலெட்ஜும் இல்லை. என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மந்திரங்களை பற்றி நமக்கு தெரியணும். மந்திரம்னா என்னது அப்படின்னா, ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை ஆணித்தரமா நம்புறீங்கன்னா அதுக்கு பேர் தான் மந்திரம். நான் நல்லா இருப்பேன், என்ன நடந்தாலும் நான் நல்லா இருப்பேன், அது ஒரு மந்திரம். நல்லா இருந்துருவனா, இது ஒரு மந்திரம். இது எண்ணங்களின் பால் செயல்படக்கூடிய ஒரு மந்திர வகைகள். இன்னொரு மந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பீஜ மந்திரங்கள். எங்கேயோ ஒரு சக்தி செயல்பட முடியாம திணறிக்கிட்டு இருக்கு, அந்த சக்தியை நான் தூண்டி விடுறேன். அது மகாலட்சுமிங்கிற சக்தியா இருக்கலாம், காளிங்கிற சக்தியா இருக்கலாம், புவனேஸ்வரிங்கிற சக்தியா இருக்கலாம். ஏதோ ஒரு சக்தி எனக்குள்ளார செயல்பட முடியாம திணறிக்கிட்டு இருக்கு. அது செயல்பட்டா நான் பேரோட புகழோட இருப்பேன், தைரியசாலியா இருப்பேன், பணக்காரனா இருப்பேன் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த சக்தியை தூண்டுறதுக்குன்னு சொல்லிட்டு சில மந்திரங்கள் இருக்கு. அதுக்கு பேர் பீஜ மந்திரங்கள்னு சொல்லி. இப்ப பீஜ மந்திரங்கள் ரெண்டு டைப்ல தான் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா இம்முல முடியும், ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அம் ரம் இப்படின்னு இம்முல முடியக்கூடிய மந்திர வகைகள். இதுக்கு சக்தி பீஜம் அப்படின்னு பேரு. இன்னொரு வகை மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா இங்குல முடியும், அங் மங் ரங் டங் இப்படின்னு இங்குல முடியக்கூடிய சில பீஜங்கள் இருக்கும். அதுக்கு பேரு சிவ பீஜ வகைகள் அப்படின்னு பேரு. இப்போ இந்த மந்திரங்கள்ல எனக்கு எது வாழ்க்கைக்கு பொருந்தும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். இப்போ மந்திரங்களை பத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமா சில சயின்ஸையும் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த மந்திரங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னால ஒரு 5 எழுத்துக்களை பத்தி நாம பேசணும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்களை தூண்டக்கூடிய எழுத்து.
இக்கு, இப்பு, இத்து, இச்சி, இட்டு, இந்த 5 எழுத்துக்கள். இப்போ இட்டு அப்படின்னா மண், இத்து அப்படின்னா நீர், இச்சு அப்படின்னா நெருப்பு, இக்குன்னா காத்து, இப்புன்னா ஆகாயம் அப்படிங்கிற 5 எழுத்துக்கள் பஞ்சபூதங்களை தூண்டக்கூடிய எழுத்துக்கள். இப்போ என் உடம்புல எந்த பூதம் தன்னுடைய திறனை இழந்த நிலையில இருக்குது, எந்த பூதத்தினுடைய ஆற்றல் குறைவாக இருக்குது? ஒரு உதாரணத்துக்கு இப்பு ஆகாய பூதம் ஆற்றலை குறைவாக வச்சிருக்குது அப்படின்னா என்னுடைய தெய்வீகமான சிந்தனைகள், அன்பு வெளிப்படுற விஷயம், நல்ல ஒரு ஆற்றலுடன் பேர் புகழ் கொண்ட வாழ்க்கை எனக்கு மிஸ் ஆகுதுன்னு அர்த்தமாகுது. இப்போ முதல்ல அப்ப என்ன பண்ணணும், ஆகாய பூதத்திற்கான எழுத்தை முதல்ல போடணும். இப்பு இது எனக்குள்ளார இருந்து கிளம்ப வேண்டிய ஆற்றலா இல்லை உலகம் முழுவைக்கும் அது கிளம்பி பரவ வேண்டிய ஆற்றலா அப்படின்னு யோசிக்கும் போது இப்புக்கு அடுத்து இம்மு போடணும், இப்புக்கு அடுத்து இங்கு போடணும், இடையில என்ன எழுத்து போடணும், இப்படிங்கிற அந்த அறிவியல் பிரகாரம் நாம ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுத்து பிரயோகம் செய்தால் மந்திரத்திற்கான பலன் கிடைச்சே தீரும். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஹ்ரீம் அப்படின்னு ஒரு பீஜம் இருக்குது, புவனேஸ்வரி பீஜம். அதுவே கிரீம் அப்படின்னு ஒரு பீஜம் இருக்குது, காளி பீஜம். ரெண்டுக்குமே பாருங்க உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். முன்னால எழுத்து மட்டும் இக்குல இருக்கும், இல்லைன்னா ஹா வடமொழி ஹால இருக்கும். இந்த ரெண்டுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இக் அப்படிங்கிறது எனக்கு உள்ள ஒளிந்திருக்கக்கூடிய திறமைகளை ஆற்றலுடன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பீஜ வகை. அதுவே ஹ்ரீம் அப்படின்னா வெளிப்படுத்திய ஏற்கனவே திறமையா அந்த என்னுடைய திறமை வெளிப்படுது, ஆனா வெளிப்பட்ட திறமைக்கு வெளி உலகத்தில் அங்கீகாரம் கிடைக்கலன்னு இருந்தா அந்த ஹானாவை ஹ்ரீம் சொன்னீங்க அப்படின்னா உலகம் முழுமைக்கு உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும்படியா செய்ய முடியும். இப்போ சிலருக்கு வந்து உள்ள திறமையே இருக்காது, ஆனா ஹ்ரீம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா மந்திரம் பலன் கொடுக்காத மாதிரியே இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணணும், முதல்ல தனக்குள்ளார ஒளிஞ்சிருக்கக்கூடிய அந்த திறமையை வெளிப்படுத்த பார்க்கணும், அதுக்கப்புறம் அதை பிரபலப்படுத்த பார்க்கணும்னா அப்ப என்ன பண்ணணும், முதல்ல கிரீம் போடணும், ரெண்டாவது ஹ்ரீம் போடணும். இப்படி அந்த மந்திரங்களை நமக்கு சரியாக அடுக்க தெரிந்தால், சரியாக வரிசைப்படுத்த தெரிந்தால் மந்திரம் அப்படியே சொல்லி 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 வேலை செய்யும். அப்படி மந்திரங்களை வகைப்படுத்துவதில் நம்ம சபை வந்து ஒரு கில்லாடின்னு வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் எதுக்கு வேலை செய்ய போகுது, இந்த மந்திரத்துல வரக்கூடிய முதல் எழுத்து உள்ள என்ன பூதத்தை ஸ்டிமுலேட் பண்ணுது, அதுக்கு அடுத்து வர ரீ அப்படின்னா அதோட வேலை என்ன, இதுக்கு அடுத்து இம்ம சேர்க்கணுமா இங்க சேர்க்கணுமா, சேர்த்தா என்ன நடக்கும், இது யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பிரிச்சு எடுத்து ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுக்கறதுல நம்ம சபை கில்லாடி. அப்படி ஒரு மந்திரத்தை சரியானபடி அமைக்க தெரிந்து, சரியானபடி பிரயோகம் செய்ய தெரிந்து பிரயோகம் பண்ணோம் அப்படின்னா மந்திரங்கள் பலனை கொடுத்தே தீரும். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ ஓம் அப்படிம்பாங்க. இந்த ஓ அப்படிங்கிறத நீட்டி இம்ம வந்து சத்தமே இல்லாம முடிப்பாங்க. ஓம் அப்படிம்பாங்க. இந்த இம்முல வந்து சத்தம் இல்லாம அழுத்தம் இல்லாம முடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய செயல்களுக்கும் எண்ணங்களுக்கும் வெளியில அங்கீகாரமே இல்லாமல் தவிக்கிறார்கள் என்பது பொருளாகும். வாழ்க்கையில சரியானபடி நிம்மதியை இழந்த நிலையில் தவிக்கிறார்கள் அப்படிங்கிறது பொருளாகும். அவர்களுடைய எந்த மாதிரியான வாழ்க்கையின் சூழல்களையும் எதிர்கொள்வதற்கான திறன் இல்லாமல் தவிக்கிறார்கள் அப்படின்னு பொருளாயிரும். சின்ன சின்ன சம்பவங்களை கூட அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாம திணறாங்கன்னு அர்த்தமாயிரும். பாத்தீங்களா? அகத்தின் அழகு புறத்தில் தெரிகிறது. அப்போ உள்ள இருக்கிற சிஸ்டம் தான் வெளியில உச்சரிப்பாகவும் செயலாகவும் வருதுங்கிறது அதுல அர்த்தமாகுது. அப்போ சின்ன சின்னதா திருத்தங்கள் செஞ்சு அந்த மந்திரத்தை சரியாக பிரயோகம் பண்ண தெரிஞ்சா இவ்வளவுதாங்க அறிவியலே. மந்திரம் வந்து ஒரு அதிர்வு, அந்த அதிர்வை எப்படி கொடுக்குறோமோ அந்த கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். இந்த அறிவியல் மட்டும் நமக்கு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க எதை எடுத்தாலும் நேர பயிற்சிக்கு வர சொல்றீங்களே அப்படின்னு. நம்ம யாரையுமே அப்படி சொல்றதே இல்லை. யூடியூப்ல நிறைய ரகசியங்கள் சொல்லியிருக்கோம், பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனா துல்லியமாக இந்த மந்திரம் இப்படி உச்சரித்தால் இன்ன பலனை கொடுக்கும், நீங்க உச்சரிக்கிறது சரி, நீங்க உச்சரிக்கிறது தவறு அப்படிங்கிறத என் கண் முன்னால பார்த்து அதை திருத்தி பலன் கொடுக்கறதுக்கு இது அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம தேவைப்படுறோம். அந்த திருத்தம் தேவை அப்படிங்கிறவங்களை மட்டும்தான் நம்ம வர சொல்றோம். இல்லைன்னா வராதிங்கன்னு தான் சொல்றோம். விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கணும். மற்றவங்களை போல நம்ம சபையை நினைக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சபை வந்து என்ன சொல்ல வருதுன்னா, ஒன்றை கொடுத்தோம் அப்படின்னா சரியா கொடுக்கணும். பொது வழியில வந்து சின்னவங்க பெரியவங்க, ஏற்கனவே நோயில இருந்தவங்க, மருத்துவ முறைகளை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறவங்க, மனநிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. இப்படி பொதுவான ஒரு குணம் கொண்ட மனிதர்களுக்கு சொல்லும்போது எவ்விதத்திலும் சைடு எஃபெக்டே வராத ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். ஆனா அதுவே நேர ஒருத்தரை பார்க்குறோம், உணர்வால் அவங்ககிட்ட கலக்கிறோம், அவங்க உச்சரிக்கிற விதம், அவங்க வச்சிருக்கிற முத்திரைகள் இதெல்லாம் கவனிக்கிறோம், அவங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்னு தெரியுது அப்படின்னா இதை இப்படி பண்ணாதீங்க, இதை இப்படி மாற்றுங்க, இதை இந்த இடத்துல இப்படி வைங்க, இந்த பீஜத்தை இப்படி நீட்டுங்க, இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லி ரிசல்ட்டை சிங்கிள் டேல ப்ரூவ் பண்ண முடியும். இதுதான் மந்திரங்களுடைய வலிமை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாலே அந்த மந்திரம் ஏன் சொல்றோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மந்திரம் எனக்கு என்ன செய்ய போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஜெயிச்சிருவீங்க, அவ்வளவுதான். குருவே சரணம்.